கிறிஸ்துவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், சிலர் வீடு கட்டுகிறேன் என்ற ஒரு காரியத்தில் இறங்கி கடன் பிரச்சனையிலே மீள முடியாத நிலைமைக்கு வந்து விடுகிறார்கள். இதை குறித்து தான் நாம் இன்று சிந்திக்கப் போகிறோம். இல்லம் என்பது கனவுதான். அதை எப்படியாகிலும் கடனை உடனே வாங்கி கட்டி முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் இதில் உள்ள சிக்கல்கள் என்ன என்பதை நாம் தீர விசாரிக்க வேண்டும் என்பதே இந்த தகவலாக இருக்கிறது. முதலாவது, இந்த ரியல் எஸ்டேட்காரங்க சொல்கிறத அப்படியே நம்பிடக்கூடாது. அக்கம் பக்கத்தில் விசாரித்து அதை தீர ஆலோசித்து பிறகு அது சரியாக தவறாக அதற்கு லோன் கிடைக்குமான்னு கேட்டுட்டு அதை வாங்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா, லோன் கொடுக்குறாங்கன்னா தான் அது அப்ரூவல் சைட்டாக இருக்கும், வேறு எந்த வில்லங்கமும் இல்லாமல் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். லோன் தர்றாங்கங்கிறதுக்காக போக்குவரத்து இல்லாத ஒரு இடத்துல நம்ம வீட்டையோ நிலத்தையோ வாங்கிடக்கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வீடு கட்டுறோம்னா அக்கம் பக்கத்தில் வீடு கட்டியிருக்காங்களாங்கிறத பார்த்துட்டு நீங்கள் கட்டணும். இல்லாட்டி அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாயிரும். உதவிக்கோ வேறு எதுக்கோ அக்கம் பக்கத்தில் சில நபர்கள் தேவையாக இருக்குது. இன்னும் சொன்னால், வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இங்கேருந்து பணம் வர வேண்டியது இருக்குது, அந்த நகை வர வேண்டியது இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி தவறான கணக்குகளை நிறைய பேர் போட்டுட்டு அப்புறம் கடைசியில் அது வராத சமயத்தில் அதிக பிரச்சனைக்குள்ளாயிடுறாங்க. அதனால் கையில் பணம் இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம நம்பணும். சில பேர் வீடு வாங்குறேன்னு சொல்லிட்டு 99% கடன் நாங்கள் தரோம்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் வாங்கிட்டால் பெரிய கஷ்டம். அவன் இஎம்ஐ கட்டியே அவன் வாழ்நாள் முழுவதும் சாக வேண்டியதாக இருக்கும். அதனால் ஒருத்தர் வீடு கட்டினது வாங்கணுமோ அல்லது கட்டின வீட்டை வாங்குறாங்களோ இடத்த வாங்குறாங்களோ அப்புறம் கட்டிக்கிறாங்களோ, எதுவாக இருந்தாலும் மொத்த பட்ஜெட்டில் 40-50% சொந்த பணம் கையில் இருந்தால் ரொம்ப நல்லது. மாத தவணை போக சம்பளத்தில் எத்தனை சதவீதம் நம்ம கையில் இருக்குங்கிறத பார்த்துக்கணும். ஒரு 50% இருந்தால் தான் இதர தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய முடியும். இது மட்டும் இல்லை, ஏற்கனவே செலவழிச்சிட்டு இருந்த தொகையில் பாதிக்கு மேலே இஎம்ஐ போயிடுச்சுன்னா இத்தனை காலம் செலவழிச்சிட்டு வந்த காரியங்களெல்லாம் எப்படி செயல்படுத்த போகிறோங்கிறதையும் கவனமாக ஆலோசிச்சுக்கணும். ரொம்ப அவசியமாக இருக்குது. இதை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்றால், லூக்கா நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 28, 29, 30 ஆகிய 3 வசனங்கள். உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால் முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா என பார்க்க மாட்டாரா? இல்லாவிட்டால் அதற்கு அடித்தளமிட்ட பிறகு அவர் கட்டி முடிக்க இயலாமல் இருப்பதை பார்க்கும் யாவரும் ஏளனமாக, இம்மனிதன் கட்டத் தொடங்கினான், ஆனால் முடிக்க இயலவில்லை என்பார்களே. எனவே அப்படிப்பட்ட ஒரு ஏளன நிலை, அதனால் வீடு கட்ட முடியாமல் சூசைட் பண்ணி செத்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி காரியங்களை எல்லாம் தவிர்த்து முதல்ல உட்காந்து யோசித்து ஒரு நல்ல ஆலோசனைகளை 2-3 பேர்த்துக்கிட்ட கேட்டு பிறகு அதில் இறங்குவது நல்லது. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.